காசாவில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பல கொடூர தாக்குதல்களை நடத்தியுள்ளது இஸ்ரேல். காசாவில் கடைசி 24 மணி நேரத்தில் 300 இடங்களில் குண்டுவீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் அறிவித்தது இஸ்ரேல். இதில் 100 அப்பாவி பாலஸ்தீனியர்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் காசா போர் 75வது நாளை எட்டிய நிலையில் இஸ்ரேலில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் லியட் ஆஸ்டின் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் பல அப்பாவி பாலஸ்தீனியர்களின் உயிர்கள் நொடிக்கு நொடி பறிபோயின. ஒவ்வொரு முறையில் வெளிநாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் நேரங்களில் இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளது. வெளிநாட்டு அழுத்தம் காரணமாக தாக்குதல் நிற்கவில்லை என்பதை உணர்த்துவதற்காக இஸ்ரேல் இந்த யுக்தியை கையாண்டு வருவதாக பார்க்க முடிகிறது. வடக்கு காசாவை முழுமையாக கைப்பற்றி விட்டதாக கூறி வரும் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. ஜபாலியா அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட 46 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 110 பேர் காயமடைந்துள்ளனர். இடிபாடுகளில் பலர் சிக்கியுள்ளனர். அவர்களை மீட்க முடியாத நிலைமை இருந்துள்ளது. ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள செம்பிறை சங்க ஆம்புலன்ஸ் அலுவலகங்களை இஸ்ரேல் கைப்பற்றி ஆம்புலன்ஸ்களை பறிமுதல் செய்துள்ளது. தெற்கு காசா நகரமான ரஃபாவில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதலில் பிறந்து 17 நாட்களான குழந்தை உட்பட 27 பேர் கொல்லப்பட்டனர். கடந்த 24 மணி நேரத்தில் 5 மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதில் மேலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர், பலர் படுகாயமடைந்துள்ளனர். மத்திய நகரமான தைர் அல் பழாவில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனை அருகே நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்கள் காரணமாக பலர் கொல்லப்பட்டுள்ளனர். 12 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கானோர் அங்கிருந்து வேறு பகுதிகளுக்கு வெளியேறத் தொடங்கியுள்ளனர். கான் யூனிஸின் ஜாப்பனீஸ் நெய்பர்ஹுட் பகுதியில் ஒரு வீட்டை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவீச்சில் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். தொடர் சண்டை காரணமாக நிவாரண உதவிகள் மக்களை போய் சேரவில்லை என்றும், எரிபொருள் தட்டுப்பாடு மற்றும் ஒரு முக்கிய காரணம் என்றும், உடனே போர் நிறுத்தம் தேவை என செஞ்சிலுவை மற்றும் செம்பிறை சங்க கூட்டமைப்பின் CEO Jagan ஸ்பாகைன் கூறியுள்ளார். இணையதள சேவை தொடர்ந்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கான சேவைகளை வழங்குவதில் நிர்வாகத்திற்கு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. பொதுமக்களும் தகவல் தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். அல் அவுடா ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்குள் புகுந்த இஸ்ரேல் படை அங்கு சிகிச்சை பெற்ற பலரின் உடைகளை கலைந்து கைது செய்துள்ளது. காசா சுகாதார அமைச்சகம் கடைசியாக வெளியிட்ட செய்தியில் 19,667 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவித்தது.